2025ஆம் ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டம் நேற்று முன்தினம் தொடங்கியது. அப்போது அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்து அதிமுக எம்எல்ஏக்கள் கோஷம் எழுப்பிய நிலையில அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் அமளியில் ஈடுபட்டதால் குண்டுகட்டாக வெளியேற்றப்பட்டனர். அதேபோல் சட்டப்பேரவைக்குள் வந்திருந்த தமிழக ஆளுநர் RN Ravi உரையாற்றாமல் சிறிது நேரத்திலேயே சட்டப்பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்து புறப்பட்டு சென்றார். தமிழ்தாய் வாழ்த்து பாடியவுடன் தேசிய கீதம் பாடப்படவில்லை என்பதால் ஆளுநர் வெளியேறினார் என்று ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்தது. சட்டப்பேரவையை விட்டு ஆளுநர் வெளியேறியது குறித்து பலரும் கருத்து தெரிவித்து வந்தனர். அந்த வகையில நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கருத்து தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதியில் நாம் தமிழர் கட்சியின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. அதன் பிறகு அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர், சட்டப்பேரவையில் இருந்து ஆளுநர் வெளியேறியது அநாகரிகமான அணுகுமுறை. அதற்கு நீங்கள் தமிழ்நாட்டை விட்டே வெளியேறியிருக்கலாம். எவ்வளவு காலமாக இந்த பிரச்சனை இருக்கிறது? அவரவர் தாய்மொழிக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அதனாலதான் மொழி வாரியாக மாநிலங்கள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ் தாய் வாழ்த்தை பாடிய பிறகுதான் தேசிய கீதத்தை பாட முடியும். முதலில் நான் தாய்க்கு மகனாக இருக்க வேண்டும். அதன் பிறகுதான் அத்தைக்கு மருமகனாக இருக்க முடியும். பொங்கல் பண்டிகையொட்டி UGC net தேர்வு வைத்தால் தேசப்பற்று வருமா அல்லது தேச வெறுப்பு வருமா? ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக போட்டியிடும் என்றும் கூறியிருக்கிறாரு. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள அரிட்டாப்பட்டி உட்பட 48 கிராமங்களில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசு இந்துஸ்தான் நிறுவனத்துக்கு ஏல அனுமதி வழங்கியது. பல்லுயிர் தலமாக அறிவிக்கப்பட்டுள்ள அரிட்டாப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சுரங்கம் அமைக்கப்பட்டால் சுற்றுச்சூழல், மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். எனவே சுரங்கத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று கிராம மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டனர். திமுக, அதிமுக, இடதுசாரிகள், பாமக, நாதக உள்ளிட்ட அரசியல் கட்சியினரும் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அரசியல் கட்சி தலைவர்கள் அரிட்டாப்பட்டிக்கே சென்று மக்களை சந்தித்தனர். அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க ஏல அனுமதி வழங்கப்பட்டதை எதிர்த்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டசபையில சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றினார். தமிழ்நாட்டில் எங்குமே டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அனுமதி அளிக்கப்படாது என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தொடர் அழுத்தம் காரணமாக திட்டத்தை மறு ஆய்வு செய்ய மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கு. இருந்தாலும் மக்கள் போராட்டம் தொடர்ந்து வருது. அரிட்டாப்பட்டி பகுதியை சுற்றியுள்ள 48 கிராமங்களையும் தொல்லியல் மற்றும் வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக தமிழக அரசு அறிவிக்கும் வர விவசாயிகள் போராட்டம் தொடரும் என்று அறிவித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். நாம் தமிழர் கட்சி சீமானுக்கும் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த வருண்குமாருக்கும் இடையே கருத்து மோதல் இருந்து வருகிறது.
IPS அதிகாரி ஒருவர் அரசியல் கட்சி தலைவர் மீது தனிப்பட்ட குற்றச்சாட்டுகளை பொதுவெளியில் வைத்து வருவதும், அதற்கு சீமான் எதிர்க்கட்சி தலைவர்களை எதிர்ப்பது போல காவல்துறை அதிகாரி வருண்குமாரை சாடி வருவதும் வியப்பாகவே பார்க்கப்படுகிறது. தற்போது வருண்குமார் டிஐஜியாக பதவி உயர்வு பெற்று திருச்சி சரக டிஐஜியாக உள்ளார். இந்த நிலையில டிஐஜி வருண்குமார் அவரது மனைவி மற்றும் குழந்தைகளை அவதூறாக பேசி வலைதளங்களில் நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து பதிவிட்டு வந்ததாகவும், சீமான் வருண்குமாரை அவதூறாக பேசியது தொடர்பாகவும் திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் வருண்குமார் வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. மேலும் அண்மையில் இது தொடர்பாக பேட்டியளித்த வருண்குமார், சீமான் என்னிடம் தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என ஒரு தொழிலதிபர் மூலம் முயற்சி செய்தார். ஆனால் நான் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றார். இதற்கு அப்போது எதிர்வினையாற்றிய சீமான், நான் சென்று மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு IPS அதிகாரி வருண்குமார் ஒன்றும் பெரிய ஆளில்லை என்றார். இந்த நிலையில வருண்குமார் மனு மீதான விசாரணை குற்றவியல் நீதிமன்றம் வந்தது. அப்போது டிஐஜி வருண்குமார் ஆஜரானார். மேலும் 2 பேர் வந்து சாட்சியம் அளித்தனர். வருண்குமார் நீதிமன்றத்தில் ஆஜரான பிறகு அவரது வழக்கறிஞர் முரளிகிருஷ்ணன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர், நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும் போது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீண்டும் மீண்டும் கீழ்த்தரமான முறையில் டிஐஜி வருண்குமார் குறித்து பேசி வருகிறார். சீமானுக்கு அடிப்படை நாகரிகம் கூட தெரியவில்லை. IPS என்பது மிகவும் உயர்ந்த பதவி. அதை சாதாரண பதவி போல் குறிப்பிட்டு விமர்சித்து பேசுகிறார். IPS படிப்பை பற்றி விமர்சிப்பதற்கு சீமானுக்கு என்ன கல்வி தகுதி இருக்கிறது? இந்த வழக்கை தொடர்ந்து நடத்துவோம் என்றும் தெரிவித்தார். மேலும் டிஐஜி வருண்குமார் சார்பில் 2 பேர் சாட்சியம் அளித்த போது சாட்சிகளை நீதிபதி பாலாஜி விசாரித்தார் என்றும் அவர்களிடம் வாக்குமூலம் பெற்ற நிலையில மீண்டும் வழக்கு விசாரணையை வரும் 21ஆம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளார் எனவும் தெரிவித்துள்ளார்.
நீதிமன்றத்தில் இதில் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கறனால நாங்கள் இப்போ பொது வெளியிலே கருத்து சொல்கிறதுக்கே நாங்கள் அதை விரும்பலை சார். இதில் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார். அதாவது ஐபிஎஸ் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியும் ஐபிஎஸ் பக்கத்தில் இருக்கார். அவங்க வந்து புதுக்கோட்டையில் அவங்க இருந்தாங்க, இவர் திருச்சியில் இருந்தார். அதே டிஐஜி ஆனோடனே இவர் அங்கேயே இருப்பார், அவர் வந்து அவங்க வந்து திண்டுக்கல் போவாங்கன்னு சொல்கிறாங்க. கணம் நீதிமன்ற மாண்புமிகு நீதி அரசர்கள் இந்த திருச்சி வரலாற்றில் கூட மாவட்ட நீதிபதியாக இருந்தவர்கள் அருகாமையில் உள்ள மாவட்டத்தில் மாவட்ட நீதிபதியாக இருந்து இருவருமே ஒரே நேரத்தில் மாண்புமிகு நீதி அரசர்களாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக நீதிபதிகளாக பதவியேற்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஜிஓ இருக்குது, ஒரு ஆக்ட் இருக்குது. இதையெல்லாம் மறந்து பொதுவெளியில் அநாகரிகமாகவும் தொடர்ந்து அவதூறுகளை பரப்பக்கூடிய விதத்திலும் அவர் தொடர்ந்து கண்ணிய குறைவாக ஒரு அடிப்படை அடிப்படை டேஸ் விட்டு நான் சொல்கிறேன், அடிப்படை அறிவு இல்லாமல் பேசுபவர்களுக்கு நாங்கள் எவ்வளவு பதில் சொன்னாலும் அது பிரயோஜனமாகாது.
இந்த நிலையில நாம் தமிழர் கட்சியின் சார்பில் டங்ஸ்டன் குறித்தான விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் மதுரை மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி பகுதியில் உள்ள வல்லாளப்பட்டியில் நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் பங்கேற்றார். அப்போது மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி பற்றி இடும்பாவனம் கார்த்திக் விமர்சித்து காட்டமாக பேசியதற்கு அங்கிருந்தவர்களில் சிலர் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பதிலுக்கு நாம் தமிழர் கட்சியினரும் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து இடும்பாவனம் கார்த்திக், இங்க மட்டுமில்ல Tamil Nadu முழுக்க பேசுவேன், நான் பேசினால் ரோஷம் வருகிறதா? கல்லூரி வளாகத்துல பெண் பிள்ளை சீரழிக்கப்பட்ட போது இந்த ரோஷம் எங்க போனதுன்னு மைக்கிலேயே ஆவேசமாக கேள்வி எழுப்பினாரு. தொடர்ந்து அங்க வாக்குவாதம் எழுந்து வந்ததால பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டார்ல, அது நீதி கிடைச்சிச்சா? உங்க ஆட்சியர் பெண் பிள்ளைக்கு நடந்திருக்கே, ரோசம் வந்துச்சா? கோபம் வந்துச்சா? Tamil Nadu முழுக்க கஞ்சா, அபின், மதுன்னு போதை புழக்கம் கோபம் வந்துச்சா? எதுக்கு வராம இப்ப கோபம் வருது? என்ன பண்ணுவீங்க? பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு. நான் இங்க பேச இருக்கிறேன், Tamil Nadu முழுக்க பேசுவேன், தொலைக்காட்சியில உட்கார்ந்து திமுக கிழிப்பேன். என்ன பண்ணுவீங்க? பெரிய பெரிய இவர் பண்ணா அவர் ரோசம் இருக்குது. இது தொடக்கம் தான். திரும்ப இதே ஊருக்கு வருவோம், பொதுக்கூட்டம் போடுவோம், இன்னும் திமுக குளித்து போடுவோம். இது டென்ஷன், அதனால குறைச்சு பேசணும். நாளை திமுக சிறப்பு கூட்டம் போட்டு திமுக முகத்திரை கிழித்து போடுவோம். இந்த அச்சுறுத்தல் முகத்தல் மிரட்டலாம். இந்த ஆட்டம் போடுறதுதான் 2006ல இருந்து 2001 வரைக்கும் கூப்பிட பாருங்க, ஞாபகம் இருக்கா? பண்ணுங்க, என்ன ஆட்டமா போடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல, ஒரு பிரச்சனையும் இல்ல. டங்ஸ்டன் கூட்டம் இங்க மட்டும் நடந்துச்சு, Tamil Nadu முழுக்க தெரியும். சந்து சிரிக்க விட்டோம் திமுக. உங்க வாய் சவடாலும் மிரட்டல் அச்சுறுத்தல் இதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும். நீ என்ன முடியும்? நீ போய் போலீஸ் முகாம் விடு, போய் போலீஸ் முகாம் விடு, வழக்கு போட சொல்லு. வரக்கூடிய 7ஆம் தேதி நான் முடிக்க போறேன். உனக்கு பயந்து முடிக்க நினைக்காத, வேற மாதிரி போச்சு.